P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சேர நாட்டில் செங்குன்றூர் என்ற ஊரின் மிகப்பெரிய செல்வந்தராக விளங்கியவர் விறன்மிண்டர் என்பவர். சிறந்த சிவபக்தர், அடியவர்கள் மீது அளவறிந்த பற்று உடையவர், அடியவர்களுக்கு என்று எதையும் செய்யும் அன்பு மனம் கொண்டவர். அவர் தன் சொந்த ஊரிலிருந்து புறப்பட்டு தமிழ்நாட்டு கோவில்களில் வழிபாடு செய்து கொண்டு திருவாரூரை வந்து அடைந்தார். தியாகேச பெருமானின் திருவடியை விட்டு நீங்கா மனம் கொண்டார். பெருமானை வழிபட்டு அடியார்களோடு தேவாசிரிய மண்டபத்தில் கூடி சிவநெறி தழைக்க பணிபுரிந்து வந்தார். ஒரு நாள் மண்டபத்தில் எல்லோரும் பக்தி பரவசத்துடன் பாடிக்கொண்டிருந்த பொழுது அங்கு வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இவர்களை தொந்தரவு பண்ணக்கூடாது என ஒதுங்கி இறைவனை வழிபடச் சென்றார். இந்த அடியாருக்கு சேவை செய்யும் நாள் என்றோ என நினைத்தார். ஒரு அடியார் சபை நடவடிக்கையில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி போவதைக் கண்ட விறன்மிண்டர் அவர் யார் என்றார். அவர்கள் இறைவன் ஓலையை காட்டி அடிமை கொண்ட சுந்தரமூர்த்தி நாயனார் என்று கூறினர். இக்கூட்டத்திலிருந்து விலக்கி வைக்கின்றேன், ஏனென்றால் எந்த அடியார் திருக்கூட்டத்தை மதிக்காமல் போகிறாரோ அவர்கள் எனக்கு தேவையில்லை என்றார். உடனே மற்றவர்கள், என்ன இப்படி சொல்லிவிட்டீர்கள், அவர் தம்பிரான் தோழர் என்றனர். அப்படியானால் அந்த ஆண்டவரையும் இந்த கூட்டத்திலிருந்து விலக்குகிறேன் என முழக்கமிட்டார். ஆண்டவனையே ஒதுக்கி வைத்த வீர திருத்தொண்டர் விறன்மிண்டர் என்பவர். அதை கேட்ட சிவன் சுந்தரமூர்த்தி நாயனார் உள் நுழைவதற்கு முன்பே வெளியே வந்து, அடியவர்கள் புறக்கணித்த பின் என்னால் நிலை கொள்ள முடியவில்லை, அடியவர்களின் பெருமையை நான் சொல்கிறேன், நீ கேட்பாயாக சுந்தரமூர்த்தி என்று கூறினார். அடியவர்களுடைய பெருமைக்கு நிகர் அவர்களேதான். அவர்கள் பெருமைக்கு முன் என் பெருமை சற்று குறைவுதான். அன்பினாலே என்னை அவர்கள் பெற்றவர்கள். உள்ளத்து ஒருமையால் உலகையே வெல்லக்கூடியவர்கள், குறையேதும் இல்லாதவர்கள், உலகில் துன்பம் வராமல் இருக்க வேள்வி செய்பவர்கள், திருநீற்றின் செல்வமே பற்று என்றும் சிவனின் அன்பே பேறு என்றும் நினைப்பவர்கள், வீடு பேற்றை கூட வேண்டாம் என்று பலன் கருதாது பக்தி செலுத்தும் தொண்டர்கள், அவர்களை நீ சென்றடைவாய் என்று கூறினார். குற்றமற்ற அந்த அடியவர்களை சுந்தரமூர்த்தி நாயனாரே நீ சென்று பாடு என பணித்து தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என முதலடியை எடுத்து கொடுத்தார். தில்லையில் கூத்த பெருமானை வழிபடுகின்ற அத்தனை பேரையும் சேர்த்தே தில்லைவாழ் அந்தணர் என்று கூறினார்.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவொற்றியூரில் தொண்டு செய்து கொண்டிருந்த போது அங்கிருந்த சங்கிலியரை மணமுடிக்க சிவன் தூது சென்றது விரன்மிண்டருக்கு மிகுந்த வெறுப்பை சுந்தரமூர்த்தி நாயனார் மேல் ஏற்பட வைத்தது. அது இறைவனின் திருவிளையாடல் என்பதை விறன்மிண்டர் அறியவில்லை. ஆனால் ஆரூரர் திருவாரூரில் இருப்பதால் அவருக்கு திருவாரூர் என்றாலே ஒருவித கசப்புணர்வு ஏற்பட்டது. சுந்தரமூர்த்தி நாயனார் இருக்கும் வரை அந்த மண்ணை மிதிக்க மாட்டேன் என சபதம் செய்தார் விறன்மிண்டர். சிறிது காலம் கலிக்காமர் விருந்தினராக பெருமங்கலத்தில் தங்கியிருந்தார். அங்கு இருந்தபடியே சிவத்தொண்டு செய்து வந்தார். திருவாரூரை சேர்ந்த எந்த ஒரு சிவனடியாரோ தம்மிடம் அருளோ பொருளோ கேட்க வந்தால் அவரை பரசாயுதம் கொண்டு கொன்று விடுவது என்று முடிவு கொண்டார். சிவனடியார்களுக்கு உதவி செய்யும் போது வலது பக்கம் பரசாயுதமும் இடது பக்கம் விபூதியையும் இருக்க அமர்ந்து சிவனடியார்களை வரவேற்பார். பரசாயுதத்தையும் விபூதியையும் அவர் மனைவிதான் கொண்டு வைப்பார். விரன்மிண்டரின் தணியாத கோபத்தை நீக்க பெருமாள் முடிவு செய்தார். சிவபெருமான் அடியாரைப் போல் வேடம் கொண்டு விரன்மிண்டரின் வீடு சென்றார். அவர் துணைவியார் அடியாரை பார்த்து, நீங்கள் எந்த ஊர் என்று கேட்டார். அதற்கு சிவன் திருவாரூர் என்றார். அதை கேட்டதும், ஐயா, என் கணவருக்கு திருவாரூர் அடியார்களை பிடிக்காது, அவர்களை கொன்றுவிட பரசாயுதத்தை வலது பக்கத்தில் வைத்திருக்கிறார், நீங்கள் தயவு செய்து ஊரை மாற்றி சொல்லுங்கள் என்றார். ஆனால் சிவனடியாராக வந்த சிவனோ, நான் எப்படி பொய் உரைப்பது, இறை தொண்டிற்கு ஏற்றது அல்ல, நீங்கள் ஒன்று செய்யுங்கள், பரசாயுதத்தை இடது பக்கமும் விபூதியை வலது பக்கம் வைத்து விடுங்கள் என்றார். அந்த அம்மையாரும் அவ்வண்ணமே செய்தார். விரன்மிண்டரிடம் அடியவர் வேடம் கொண்ட சிவன் வந்தபோது நீர் எந்த ஊர் என்று கேட்டார். திருவாரூர் என்றதும் விரன்மிண்டருக்கு கோபம் தலைக்கேறியது. அவர் பரசாயுதத்தை வலது பக்கம் எடுக்க முயற்சித்தார். ஆனால் அது கையில் கிடைக்காமல் போகவே குனிந்து அது எங்கே என பார்த்தார். இதை பயன்படுத்தி இறைவன் ஓடத் தொடங்கினார். அதற்குள் இடப்பக்கம் இருந்த பரசாயுதத்தை எடுத்துக்கொண்டு அடியவரை துரத்தத் தொடங்கினார் விறன்மிண்டர். இருவரும் திருவாரூர் எல்லையை அடைந்தனர். விறன்மிண்டர் திருவாரூர் எல்லை மண்ணை மிதித்ததும் ஓடிக்கொண்டிருந்த அடியவர் நின்றார். திரும்பிய அவர் விரன்மிண்டரை பார்த்து, விரன்மிண்டா, இது திருவாரூர் மண் என்று கூற திகைத்து விறன்மிண்டர், ஐயோ தவறு செய்துவிட்டேனே என்று காலை வெட்டி கொண்டார். இறைவன் வெளிப்பட்டு அவரை ஆட்கொண்டு அருள் புரிந்தார். ஆகவே அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவராக விறன்மிண்டர் நாயனாரும் போற்றி புகழப்படுகிறார். ஓம் நமச்சிவாய.